கிரீஸ் கண்ட்ரி, அந்த கண்ட்ரியில் ஒரு பாஸ்டர் இருக்கார், பாஸ்டர் ஹாரி அப்படின்னு. அந்த பாஸ்டர் பிசாசை நிறையா ஓட்டுவார். அவர் ஒரு பிசாசை, ஒரு லேடி மேலே இருக்க பிசாசை ஓட்டுறாரு. அந்த பிசாசை ஓட்டும் போது அந்த பிசாசு சொல்லுது, நான் பல வருஷமாக இந்த பெண்ணுக்குள்ளே இருக்கிறேன், இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகலை, ஏன்னா இந்த பெண்ணை நான் மேரேஜ் பண்ணியிருக்கேன், இந்த பெண்ணை வச்சு தான் சில காரியம் செய்யணும்னு நினச்சேன். ஆனால் இவ ஜெபம் பண்ணுறா, டார்ச்சர் பண்ணுறா, இவ ஜெபம் பண்ணி எங்களுடைய ஆட்சி இந்த நாட்டில் நடக்காத மாதிரி தடை செய்கிறா இவ, அதனால தான் இவளை டார்கெட் பண்ணி இவளுக்குள்ளே நான் வந்தேன். அப்போது அவர் கேட்குறாரு, நீ யார் அப்படின்னு கேட்குறாரு. அவன் அந்த ஸ்பிரிட் சொல்லுது, நான் வந்து இந்த கிரீஸை, கிரேக்க தேசத்தை ஆளுகை செஞ்ச ராஜா, நான் ஒரு ஜெயண்ட். யாரு? நான் ஒரு ராட்சதன், ஜெயண்ட்டு. நாங்கள் பல வருடங்களுக்கு முன்பாக இந்த பூமியில் நாங்கள் தான் ஆட்சி செஞ்சோம். இந்த ஸ்பிரிட் சொல்லுது, நாங்கள் பல வருஷத்துக்கு முன்பாக இந்த பூமியில் ஜெயண்ட்டுகளாகவே, ராட்சதர்களாகவே மக்களை ஆளுகை செஞ்சோம், மக்களை கடிச்சு சாப்பிட்டோம். இப்போவும் நாங்கள் தான் ஆட்சி செய்கிறோம். எப்படி செய்கிறோன்னா மறைமுகமாக ஆவியை ஆட்சி செய்கிறோம். இவங்க ஜெபம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, எனக்கு தெரியுது. ஆனால் இவங்க போதுமான அளவு கடவுளுடைய உறவு இவங்கள்ட்ட இல்லை, பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால நாங்கள் தான் இப்போவும் ஆட்சி செய்கிறோம். ஆனால் இவ ஒருத்தி மாத்திரம்தான் கடவுளோடு ஒரு உறவுலேருந்து ஜெபம் பண்ணுறா, உயிர் உள்ளவளாக இருக்கிறா. அதனால் இவளால் எனக்கு ஆபத்து, அதனால தான் இவளை முடிக்கிறதுக்காக இவளுக்குள்ளே வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பிசாசு சொல்லுது. அவர் அதை ஓட்டி விட்டுறாரு. அப்போது அந்த பிசாசு பிடிச்ச அந்த லேடி ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க, எங்கள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் வயசில் இருக்கும்போது நிறைய கல்வெட்டுலாம் இருக்கும், அந்த கல்வெட்டில் ராட்சதர்கள் போல மனிதர்களை வரைஞ்சி வச்சுருப்பாங்க ஆட்சி செய்கிற மாதிரி. இன்றைக்கும் அந்த தேசத்தில் பல இடங்கள்ல இவங்க ஆட்சி செஞ்ச ஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது, கல்வெட்டெல்லாம் இருக்குது, கோபுரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு அந்த லேடி சொல்கிறாங்க. அப்போது அந்த ராட்சதர்கள் முழுவதும் அழிக்கப்பட்டார்களா அப்படின்னு கேட்டால் ஸ்பிரிட்டில் அங்கங்கே இந்த பூமியில தான் இருக்கிறாங்க. ஆனால் தான் மத்தேயில இயேசு சொல்கிறாரு, பிதாவே உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் லோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக.